ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் இஷோபனிஷதம் பாகம் ஒன்று பக்கம் நூற்றி ஒன்று, போதனை எண் நானூற்றி பதினான்கு. உலகில் காரிய லாபம் ஏற்படும் பொழுது சுகம் கிட்டுகிறது. பிறகு வேறு காரியத்தில் பிரவேசிக்கிறது. அதில் தோல்வியுற்றால் துக்கம் உண்டாகிறது. இதில் ஆன்மீகத்தில் சற்று முன்னேற ஆரம்பித்தால் அந்தரங்க சுகம் தட்டுப்படுகிறது. படிப்படியாக முன்னேறுகிறான். முன்னேற்றம் அடைந்து ஒரு படியில் இருக்கும் போது அந்த சுகமே பெரிது என்று எண்ணி அதிலேயே சொக்கி இருக்கக்கூடாது. கோ ஹட். இதில் துக்கம் வராது. சின்ன சுகம் விட்டால் பெரிய சுகம் கிட்டிக்கொண்டே போகும். சுகம் கம்பேரிட்டிவ். சாட்சி சுகம் சுகத்தின் எல்லை. சாட்சி சாட்சி சுகத்தை விட்டு நீங்குவது மடாகாசமாதலை. அதுவே அத்விதம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.